مالك يوم الدين.
அவனே நியாயத் தீர்ப்பு நாளின் அதிபதி. இது இறுதித் தீர்ப்பு நாளின் அதிபதியாக உள்ள அல்லாஹ்வின் வல்லமையையும் அவரது முழுமையான அதிகாரத்தையும் விவரிக்கும் வசனமாகும். உலகில் அதிகாரம், செல்வாக்கு, உரிமை என பலவற்றை மனிதன் தற்காலிகமாக பெறலாம். ஆனால் இறுதியில் இந்த உலகிற்கும் மறுமை உலகிற்கும் முழுமையான அதிபதி அல்லாஹ்வே ஆவான். நியாயத் தீர்ப்பு நாளில் எந்தவொரு மனிதனுக்கும் ஜின்களுக்கும் மலக்குமார்களுக்கும் அதிகாரம் இருக்காது. அல்லாஹ் கூறுகிறான், அந்நாளில் ஆட்சி யாருக்குடையதாக இருக்கும்? ஏகனாகிய அடக்கியாளும் வல்லமை மிக்க அல்லாஹ்வுக்கேயாகும். அல் குர்ஆன் 40:16. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உலக முடிவு நாளில் அல்லாஹ் இந்த பூமியை கையகப்படுத்துவான். வானத்தை தனது வலக்கரத்தில் சுருட்டிக் கொள்வான். பிறகு, நானே அதிபதி, நானே அரசன். உலகத்தின் அரசர்கள் எங்கே? சர்வாதிகாரிகள் எங்கே? அகந்தை கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான். உலகில் மனிதன் வெறும் பயணியாக இருக்கிறான். தீர்ப்பு நாள் என்பது மனிதர்களின் செயல்களுக்கு கணக்கெடுக்கும் நாளை குறிக்கிறது. இந்த நாளில் மனிதர்கள் வாழ்நாளில் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் கணக்கு கேட்கப்படும். தீர்ப்பு நாளில் மனிதன் தன்னுடைய செயல்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், அந்த நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். அல் குர்ஆன் 36:65. மனிதன் அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றி பிறருக்குச் செய்யும் நன்மையின் செயல்களால் சுவர்க்கத்தின் பாதை திறக்கும். ஒழுக்கமில்லாத செயல்களும் அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறியதற்கான தீய செயல்களினால் நரகத்தின் தண்டனையைப் பெற வழிவகுக்கும். நியாயத்தீர்ப்பு நாளில் எந்தவொரு அநியாயமும் நடைபெறாது. அல்லாஹ் கூறுகிறான், எவர் ஒரு அணுளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர் கண்டுகொள்வார். எவன் ஒரு அணுளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவன் கண்டுகொள்வான். அல் குர்ஆன் 99:7-8. மனிதன் உலகில் செய்த ஒவ்வொரு செயலுக்குமான நியாயத்தீர்ப்பு நாளை நினைவில் வைத்து நேர்மை மற்றும் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். தீர்ப்பு நாள் என்பது வெறும் தண்டனை நாளாக மட்டுமல்ல, அல்லாஹ்வின் கருணையின் நாளும் ஆகும்.
அல்லாஹ் தான் நாடியோரை மன்னிக்கவும் கருணை காட்டவும் போதுமானவனாக இருக்கிறான். உலக வாழ்க்கை ஒரு தற்காலிக பரிசோதனை. இது நற்செயல்களைச் செய்யும் வாய்ப்பை வழங்குகிறது. அவனே நியாயத் தீர்ப்பு நாளின் அதிபதி என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியும் நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும்.